ஹாய், இன்றைக்கி நம்ம Ragavi Samayalல அரை கிலோ மட்டனுக்கு மசாலா நம்மளே அரைச்சி எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, இது வந்து கல்பாசி, மராட்டி முக்கு, கிராம்பு இந்த மாதிரி எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா கசகசா, முந்திரி பருப்பு, பட்டை, இது வந்து பிரியாணி இலை, மிளகு ஜீரகம், மிளகாய், கருவேப்பிலை, காஷ்மீரி மிளகாய் வந்து கலருக்காக. இதெல்லாம் நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டோம். இப்போ ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பு, மராட்டி முக்கு, கிராம்பு இதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும், அதாட்டி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், தக்காளி வதங்கட்டும். பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு. நம்ம போயிட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இன்னும் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு மட்டன் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் இதோட சேர்ந்து வதங்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் மசாலா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா அரைஞ்சிருச்சு. மட்டன் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த மசாலாவை நம்ம இதை கூட சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மட்டன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் நம்ம இப்போவே பார்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு வேறு எதுவுமே நான் சேர்க்கல. மசாலா நம்ம வறுத்து அரைச்ச மசாலா, குழம்பு மிளகாத்தூள் இதான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை போட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் வச்சுக்கலாம்.
குக்கர் விசில் வழங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு அழகாக வந்திருக்கு. நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நமக்கு சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே.